வணக்கம். Sani Peyarchi பலன்கள் நிகழ்ச்சியை பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த Sani Peyarchi ரொம்ப நல்லா இருக்கு, ஓகோன்னு இருக்கு. ஏன்னா சனி வந்து தன் சொந்த வீட்டுக்கே போகுது, அஞ்சுல இருந்து ஆறுக்கு போகுது. அதனால அது ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப நல்லா இருக்கு. என்ன ஒரே ஒரு விஷயம், ஆறுல சனி வர்றதுனால கடன் வாங்குற அந்த ஆட்டிடியூடு ஜாஸ்தி ஆகும். எதை பார்த்தாலும் கடன் வாங்கி வாங்கின போல ஒரு ஆசை வரும். ஆசைகளை அடக்க வேண்டும். ஒரு கார் பேப்பர், நியூஸ் பேப்பரை பிரிக்கிறோம், அதில் ஃபுல் பேஜ் ஆடு போட்டிருப்பான், கார் அட் அட்வர்டைஸ்மெண்ட். அந்த கார் விலை எக்கச்சக்கமாக இருக்கும், எழுபது எண்பது லட்ச ரூபா விலை. பல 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 பலன்னு ஃபோட்டோலாம் போட்டு அதில் யாரோ ஒரு நடிகை அப்படி அப்படி கையை வச்சுட்டு சாஞ்சிட்டு இருக்க மாதிரி போஸ்ட்லாம் கொடுத்துட்ருப்பான். அதுக்கு எவ்வளோ வாங்கினான்னு தெரியாது. பார்த்துட்டு ஐ இந்த காரை நம்ம வாங்கணும் அப்படிமா. உன் சக்தி என்ன, உன்னுடைய வருமானம் என்ன, உன்னுடைய ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி என்ன, உன்னால் எவ்வளோ ஒரு மாதத்துக்கு இஎம்ஐ கட்ட முடியும், இந்த கார் தேவையா, இந்த காரில் போய் இறங்கினாதான் உன்னை மதிப்பாங்களா, அப்படிப்பட்ட மதிப்பு வேணுமா, காரை வச்சு தான் மதிப்பா, ஆளுக்கு மதிப்பு இல்லையா, இவ்வளோ காஸ்ட்லியான காரை கடன் வாங்கியாவது வாங்கியாகணுமா, இதெல்லாம் யோசிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி விளம்பரங்களை பார்க்குறாங்க, பார்த்துட்டு டப்புன்னு போய் உடனே ஒரு ஃபோன் அப்போயே அடிப்பான். அவன் அங்கேயே நம்பர் போட்டிருக்கான், ஒன் எயிட் டபுள் ஜீரோன்னு போட்டு ஒரு எட்டு நம்பரை போட்டிருப்பான். உடனே அந்த நம்பரை அடிப்பான், அவன் பிடிச்சிக்குவான். சார் வரேன், நீங்களே எப்போ சார் வரைக்கும், நாங்கள் ஃப்ரீ ரைடு இங்கேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் காரில் கூப்பிட்டு போகிறோம், வாங்க காரில் ஏறுங்கன்னு உட்கார வச்சிருவான். அப்படி வரும்போதே கையெழுத்து வாங்கிடுவான். சார் இன்ஸ்பெக்ஷன் நல்லா இருந்தது, நான் பார்த்தேன், நான் வந்து கார் வாங்க பிரியப்படுறேன், நான் விருப்பப்படுறேன்னு சும்மா எழுதி கொடுங்க சார் அப்படிமா. ஆ அதுதானே கொடுன்னு சொல்லி எழுதி கொடுத்துருவோம். காரில் போகிற குச்சியில் உனக்கு ஒன்றும் தெரியாது. அப்புறம் கரெக்டாக பிடிச்சிருவாங்க அவங்க. அவங்க வியாபாரி அப்படி தான் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயத்தில் வந்து தேவையில்லாத டெம்டேஷன், தேவையில்லாத ஆசையில் போய் பெரிய அமௌண்ட்டை செலவு பண்ணிட்டு அப்புறம் அதை வந்து திருப்பி கட்ட முடியாமல் அந்த கடனை அடைக்க முடியாமல் மாட்டிக்குவாங்க. அதுதான் இப்போ வந்து கன்னி ராசிக்காரங்க பண்ண போகிற விஷயம். கன்னி ராசிக்காரர்களை தயவு செய்து கடன் வாங்க வேண்டாம். இஎம்ஐ கட்டாதீங்க, கடன் வாங்காதீங்க. இருக்கிற காசை வச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டுங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் போய் ஆறுக்குடையவன் வலுப்பெற்றால் அவன் என்ன தருவான்? கடனைத்தான் தருவான். ஆறாம் இடம் என்பது கடனை குறிக்கின்ற இடம். அந்த ஆறுக்குடையவன் சனி. சனி இப்பொழுது ஆறாம் இடத்திலே போய் ஆட்சி பலம் பெறுகிறது. ஆறுக்குடையவன் ஆறில் ஆட்சி பலம் பெற்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? கடன் வாங்குவீர்கள், இன்னும் அதிகமாக கடன் வாங்குவீர்கள். அவ்வளவுதான் பண்ண போறீங்க, வேற ஒன்றும் பண்ண போறது. அதனால நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், ஆ கடன்லாம் வாங்காதீங்க கன்னிராசிக்காரர்களே, கடனே வாங்காதீர்கள் அப்படின்னாலாம் நான் சொல்லுவேன். நீங்கள் சரி சரின்னு தலையை ஆட்டிட்டு போவீங்க. அப்புறம் ஒரு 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 மாசத்துல அதெல்லாம் மறந்து போயிடும். ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே எழுத்த வீட்டுக்காரங்கள்ட்ட பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க, நாங்கள்லாம் டிவியில் பார்த்தோம் கன்னிராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் கடன் வாங்காதேன்னு சொல்லிட்டார் அரிகேசநல்லூர் சார், சொல்லிட்டார் கடனே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார், நாங்கள் கடனே இனிமேல் வாங்க போறது இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும், அப்போ அதுக்குள்ளே மறந்துடுவாங்க. நம்ம ஊரில் மறதி ரொம்ப ஜாஸ்தி, சீக்கிரம் சீக்கிரம் மறந்துடுறாங்க. அப்புறம் போய் கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு, ஒரு கடன் ஒன்று கமிட் பண்ணிட்டு அதை ஒழுங்காக கொடுக்கணும்ல மாதம் மாதம். அதனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் இந்த Sani Peyarchi.
ஏற்படக்கூடியது. சரி, ஆறில் சனி வேறு என்ன செய்யும்? ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதிக்கும். ஆரோக்கியத்தை நீங்க பத்திரமா பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தில் சிறிய பாதிப்பு ஏற்படலாம். தசாபுக்தி நல்லா இருந்தா சிறிய பாதிப்பு, நல்லா இல்லைன்னா பெரிய பாதிப்பு. ஆறுக்குடையவன் ஆறில் வந்தால் வியாதியை கொடுக்கும். ருணம், ரோகம், சத்ரு மூணுமே கொடுப்பான். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்திலே சனி வரும்பொழுது அடிவயிற்றில் ஆபரேஷன் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். எட்டாம் இடத்தை பார்க்குது, ஆறாம் இடத்துல உக்காண்டு எட்டாம் இடத்தை மூணாம் பார்வையா பார்த்துட்டு இருக்கு. அதனால அடிவயிற்றில் கத்தி வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்தை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு முறை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அது எதுவாக இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் எதுன்னா தேனி மாவட்டத்துல குச்சனூர்னு ஒரு சனி கோவில் இருக்கு. சனி பகவான் கோவில் குச்சனூர். தேனியிலேருந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ். கம்பம் தேனிலாம் இருக்குல்ல, அங்கே என்னது கம்பத்துல தேனி இருக்கா, அது வேற. நான் சொல்றது ஊர் கம்பம், அதை தாண்டி போனா தேனி. தேனியில வந்து தேனியில போய் கேட்டீங்கன்னா அந்த குச்சனூர் சனி கோவிலுக்கு எப்படி போகணும்னு சொல்லுவாங்க. குச்சனூர் சனி கோவிலுக்கு சென்று அந்த சனி பகவானை வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். முடிந்தப்பெல்லாம் போகலாம். சனிக்கிழமை தான் போகணும்னு அவசியம் இல்லை. உங்க நட்சத்திர நாளிலே சென்றாலும் நல்லது. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதை தவிர பழனி முருகனை வழிபட வேண்டும். ரெண்டும் குச்சனூர் சனி கோவில், பழனி முருகன் ரெண்டும் வந்து கன்னி ராசிக்கு வழிபட வேண்டிய தலங்கள். கன்னி ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி சுமாராக தான் இருக்கு. கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான எச்சரிக்கை. ஆரோக்கியத்தை ஓரளவு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். யாராவது உங்க பேர்ல கேஸ் கீஸ் போட்டிருக்காங்க, வழக்கு நடக்குது, ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டு இருக்குன்னா அதுலேருந்து வெளியே வரத்துக்கான வழியை பாருங்க. அந்த வழக்கு முடிவுக்கு வர வேண்டும். அல்லது நீங்கள் வாதியும் பிரதிவாதியும் ஒரே படகில் சென்றால் சாட்சிகள் நீந்தித்தான் செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு பொன்மொழி எப்போ படிச்சது. வாதியும் பிரதிவாதியும் ஒரே படகில் சென்றால் சாட்சிகள் நீந்தித்தான் செல்ல வேண்டுமாங்க. அந்த மாதிரி வாதியும் பிரதிவாதியும் ஒன்னாயிட்டீங்கன்னா அப்புறமா சாட்சிகள் எதுக்கு? அதனால வாதி பிரதிவாதி எல்லாம் இப்ப வந்து ஒன்னாயிடணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஆறுல சனி இருக்கும்போது போய் முட்டி மோதினீங்கன்னா உங்களுக்கு தான் அனாவசிய செலவு, டைம் வேஸ்ட்டு, டென்ஷன், தோல்வி. அதையோட கூப்பிட்டு வா அண்ணே வாங்கண்ணே டீ சாப்பிடலாம் சொல்லி அவர் கையை குலுக்கி கொண்டு போய் உட்கார வச்சு டீ சாப்பிட்டு என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படி இறங்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு கோர்ட்டு, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன், எதுக்கு சண்டை? தேவையில்லாமல் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டு ஏன் இந்த பிரச்சனையெல்லாம்? சமாதானமாக போயிடுங்க. ஏன்னா இப்போ டைம் சரியில்லை. இப்போ நீங்கள் சண்டை போட்டால் ஜெயிக்க முடியாது. அதனால சமாதானமாக போகிறது புத்திசாலித்தனம். நீங்கள் வணங்க வேண்டிய கோவில்கள் பழனி முருகன், குச்சனூர் சனி ஆகிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். கன்னி ராசிக்கு இப்போ கல்யாணம் பண்ணலாம். ஆறுல தான் சனி இருக்கு, அதனால கல்யாணம் பண்ணலாம். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். அவ்வப்போது ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை ஆரோக்கியத்தில் வரலாம். ஆனால் எல்லோருக்கும் வரும் என்று சொல்ல முடியாது. கன்னி ராசியில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து வயிற்றுல ஆபரேஷன் ஆகுன்ற மாதிரிலாம் அர்த்தம் இல்லை. அப்படி நீங்கள் நினச்சிக்காதீங்க. உங்களுடைய அடிப்படை ஜாதகத்திலே தசாபுக்தி நல்லா இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நேற்று பேசும்போது சொன்னேன், சில பேர்லாம் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு வருஷம்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன், ஒருத்தர் நல்லா இருக்காரு, அவங்களுக்கெல்லாம் என்ன தசை நடக்குது? அப்போது fifty years forty years fifty years எல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக லைஃப்பை ஓட்டுறவங்களாம் இருக்காங்க. அப்போ எப்படி அந்த மாதிரி இருக்குன்னா அது ஒரு வாங்கிட்டு வந்த வரோம். அவங்களுக்கும் வருஷா வருஷம் குரு பயிற்சி ஆகிட்டு தான் இருக்குது, நமக்கும் தான் ஆகுது. ஆனால் நம்ம ஒரு ஒரு குரு பயிற்சியும் நம்மளை அப்படி ஒரு ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி விடுது. அதனால் நீங்கள் வந்து இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்த வேண்டும். கன்னி ராசி அன்பர்கள் பழனி முருகனை வழிபட வேண்டும். பழனிக்கு போய் முருகனை கும்பிட்டு வாங்க. பழனி முருகனை வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். வாழ்க்கையே பஞ்சாமிர்தம் போல் தித்திப்பாக இருக்கும். பழனிக்கு போட்டாங்க. பழனி முருகனை வழிபடுங்கள். குச்சனூர் சனி பகவானை வழிபடுங்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து நமது பதிவுகளை பார்ப்பதற்கு Sri Gnana Vasal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி.